ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4 எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேக்கன்சி வந்து அரௌண்ட் ஒரு 3935 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் நேம் வந்து Combined Civil Service Examination Group 4. ஓகேவா? ஸ்டார்டிங் அப்ளிகேஷன் டேட் வந்து 25/4/2025. எண்டிங் டேட் வந்து 24/5/2025. குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து 10th படிச்சிருந்தாலே போதும். சேலரி வந்து 15,900 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. மோஸ்ட்லி அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அப்ளிகேஷன் லிங்க். ஓகேவா? கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், நீங்களே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் VAOக்கு வந்து 215, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 1621, Junior Assistant 11, அப்புறம் ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி அதுக்கு 46, Junior Revenue Inspector 239, Junior Executive 1, Junior Assistant cum Typist 1, Typist 1, அப்புறம் Typist 1099 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்புறம் ஸ்டெனோ Typist கிரேட் 3க்கு வந்து 388, பர்சனல் கிளர்க்கு 2, Assistant 54, Field Assistant 19, Forest Guard 62, Forest Guard with driving licence 35, Forest Watcher 71, Forest Watcher tribal youth 24, Forest Guard 15, Forest Watcher 50 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சேலரி ரேஞ்ச் வந்து எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஓகேவா? வேறு என்ன கேட்டிருக்காங்க? அதே மாதிரி டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க எல்லோரும். இப்போ இந்த லிங்க் வந்து நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வாசித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சதை உங்களுக்கு வேலை தேடிக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, TNPSC படிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நோட்டிஃபை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஒரு டொனேட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பேஜ் வந்து இப்போ தான் க்ரோ ஆகிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஹெல்ப்பும் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஃபர்தராக என்னால் டெய்லி இந்த மாதிரி வீடியோஸ் போட முடியும். Thank you.